பிரபல டைரக்டர் மோகன் ஜீ திருச்சி நீதிமன்றத்தில் சொந்த ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்து மதத்தினரையும் இந்து மக்களையும் புண்படுத்தும் விதமாக பேசிய பிரபல தமிழ் திரைப்பட இயக்குநர் மோகன்ஜி திருச்சி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் உள்ள இந்து அறநிலையத்துறையில் மேலாளராக பணிபுரிந்து வரும் கவியரசு கொடுத்த புகாரில் கடந்த இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி தான் பணியில் இருந்தபோது பக்தர்கள் சிலர் இந்து மதத்தையும் இந்து கோவில்களை பற்றியும் தமிழ் திரைப்பட இயக்குநர் மோகன்ஜி பேசியதாக பேசிக் கொண்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து ஐபிசி வலைதளத்தில் உலகம் முழுவதும் வாழும் இந்துக்கள் என்ன இளிச்சவாயர்களா என்ற தலைப்பில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் பஞ்சாமிர்தத்தில் ஆண்மை குறைவு ஏற்படுத்தும் மாத்திரைகளை பயன்படுத்துவதாக உண்மைக்கு புறம்பான விமர்சனம் செய்து கருத்து ஒன்றை பதிவிட்டுள்ளதாகவும், தற்சமயம் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளில் அசைவ பொருட்களான மீன் எண்ணெயும் மாட்டுக் கொழுப்பும் கலந்துள்ளதாக கூறப்படும் விவகாரம் அடங்குவதற்குள் தமிழக மக்களிடையே மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையிலும் கலவரத்தை தூண்டும் வகையிலும் பொய்யான செய்தி பரப்பியதாக தமிழ் திரைப்பட இயக்குநர் மோகன்ஜி மீது நடவடிக்கை எடுக்கும்படி கொடுத்த புகாரின் பேரில் சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மோகன்ஜியை சென்னையில் கைது செய்து திருச்சி ஜே எம் மூன்று நீதிமன்ற நீதிபதி பொறுப்பு பிரீதிபதி பாலாஜி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். தொடர்ந்து இருதரப்பு வாதங்களை வழக்கறிஞர்கள் முன்வைத்தனர். அப்போது கைது செய்வதற்கு உரிய காரணங்கள் முறையாக இல்லை, ஆனால் அவரை சிறையில் அடைப்பதிலேயே காவல்துறை குறியாக உள்ளது ஏன் என நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு முன்னுக்கு பின் முரணாக காவல்துறையினர் பதிலளித்தனர். வீட்டிலேயே கைது செய்துவிட்டு பின்னர் திருச்சி ஆஜராக வந்தபோது கைது செய்ததாக ஏன் கூறினீர்கள் என போலீசாரிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். ஏன் இந்த அவசரம்? நேற்று இரவு எஃப்ஐஆர் தாக்கல் செய்துவிட்டு இன்று காலை அரெஸ்ட் நோட்டீஸ் டீடைல்ஸ் என்று வழங்கிவிட்டு உடனே கைது செய்வது எதனால்? மூன்று மணிக்கு ஆஜராக சொல்லிவிட்டு கைது செய்வதற்கு என்ன அவசரம் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து சொந்த ஜாமீனில் விடுவிப்பதாக உத்தரவிட்டார்.
திரௌபதி உள்ளிட்ட திரைப்படங்களை எடுத்த சினிமா இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இன்று காலை திருச்சி போலீசாரால் தனது வீட்டு வாசலிலிருந்து சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டு திருச்சி ஜேஎம் த்ரீ நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் ஆஜர்படுத்த ஆஜர்படுத்துவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்புதான் அவர் மீது சமயபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு செய் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற விவரமும் தெரிய வந்தது. நீதி நீதிபதி முன்பாக மோகன்ஜி அவர்களை ஆஜர்படுத்திய போது கைது நடைமுறைகளில் உள்ள குளறுபடிகளை காரணம் காட்டி அவரை சொந்த ஜாமீனில் விடும்படி கேட்டோம். நீதிபதி ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ஜாமீனில் விடுதலை செய்துள்ளார்.
யார் எப்போ அரெஸ்ட் காமிச்சாங்க?
சமயபுரம் கோவில் வந்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக அந்த ஐபிசி தமிழ் யூடியூப் சேனல் பேட்டியை பார்த்து சமயபுரம் கோவில் மேலாளர் புகார் கொடுத்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. நேற்று மாலை ஆறு மணிக்கு அவர் புகார் கொடுத்த உடனேவே அவருக்கு ஏதோ கைது குறிப்பாணை கொடுத்ததாகவும் அவர் இன்று மூணு மணிக்கு தானாக வந்து ஆஜரானதாகவும் ஒரு ஆவணங்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் நடைமுறை குளறுபடிகள் காரணமாக நீதிமன்றம் அவரை பிணையில் விடுதலை செய்துள்ளது. சொந்த ஜாமீனில்.
மோகன் மோகன்ஜிக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா?
மோ மோகன்ஜிக்கு நோட்டீஸ் கொடுக்கல. அவர் நீதிமன்றத்தில் தான் அவர்கிட்ட நோட்டீஸில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
இதை இதில் வண்ணாரப்பேட்டையிலேருந்து அவரை கூட்டு வந்தாங்களா இல்லை சமயபுரத்தில் அவரே ஆஜரானார்னு சொன்னாங்களா?
பின்னிட்டு இல்லை, அவர் வந்து அவரை கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க. எந்த போலீஸ் கைது செஞ்சிருக்கு என்னென்னு அவங்க குடும்பத்துக்கு எந்த தகவலும் தெரிவிக்காமல் ஏதோ கடத்தி தான் கொண்டு வந்திருக்காங்க அவரை. இங்கே திருச்சி வந்த பிறகு தான் சமயபுரம் போலீஸார் வழக்கு போட்டாங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் அவர் குடும்பத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
இந்த தகவல் நீதிபதிக்கு தெரிஞ்சதுனால தான் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க.
கூட்டு வரும்போது
இல்லை, அவங்க கை அது அது மட்டும் இல்லை, இந்த தகவல் இல்லை, கைது நடவடிக்கையில் நேரங்கள் தவறாக குறிப்பிட்டிருக்கிறது, கைது நடவடிக்கையில் நிறைய குளறுபடிகளை செஞ்சுருக்காங்க. அதனால் நீதிமன்றம் சொந்த ஜாமீனில் விடுதலை செஞ்சிருக்கு.
இல்லீகல் அரெஸ்ட்ன்ற வார்த்தையை நீதிபதி பயன்படுத்திருக்காங்க.
இல்லை, இல்லீகல் அரெஸ்ட்டுன்னு சொல்லலை. அந்த இல்லை இல்லை
சொன்னார்.
சொன்னார்.
இல்லீகல் அரெஸ்ட்டுன்னு அதை இல்லீகல் அரெஸ்ட்டு அரெஸ்ட்டுக்கான காரணத்தை நீங்கள் குறிப்பாக சொல்லலாம். அதாவது கைதுக்கான காரணத்தை அவர் விசாரணைக்கு ஆஜரானார்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் ரிமாண்டு கேட்குறீங்க, அதுக்கு காரணம் சொல்லியிருக்கீங்க. எதற்காக கைது செய்தேன்னு குறிப்பாக காரணம் சொல்லலை. அதாவது ரீசன் ஃபார் அரெஸ்ட், கைதுக்கான காரணத்தை குறிப்பாக சொல்லலை, சட்டம் சட்டத்தில் நிறைவேறும் அளவுக்கு சொல்லலை அப்படிங்கிறதா நீதிபதி காரணமாக சொல்லியிருக்கார்.
இப்போ நாளைக்கு ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த இந்த விவகாரம்
இல்லை, நாளை வந்து அவர் வேறு வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அவரோட நிரந்தர முகவரி சென்னைங்கிறதுனால அவர் திருச்சி மாவட்டத்தை சேராதவர், வேறு மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இரு நபர்களை ஜாமீன்தாரர்களாக நாளையோ அல்லது நாளை மறுநாளோ ஆஜர்படுத்த சொல்லி நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டிருக்கு.
வேற காவல்
இவருக்கு கைது நடவடிக்கை இருக்குமா இனிமேட்டு?
இல்லை, இந்த வழக்கில் நீதிமன்றம் வழக்கு தாக்க பிணை கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த வழக்கில் நீதிமன்ற நிபந்தனைகளை பின்பற்றும் பட்சத்தில் அவரை கைது செய்ய முடியாது.
என்னென்ன நிபந்தனை இருக்குங்க?
அவர் ஜ வழக்கு விசாரணைக்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது, அவ்வளோதான். பொதுவாக எல்லா வழக்குலையும் வழக்கு விசாரணைக்கு இடையூறு செய்யக்கூடாது, சாட்சியங்களுக்கு எந்த இடைஞ்சலும் தரக்கூடாது, அதுதான்.
இல்லை, வேறு எதுவும் நிபந்தனையெல்லாம் விதிக்கலை கையெழுத்து போடுறது?
இல்லை, அது இனிமே தான் தெரியும். டீட்டெயில் ஆர்டர் நாளைக்கு தான் காலையில் தான் தெரியும்.
Thank you.
உங்க பேர்?